ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரெடிமேட் சட்னி மிக்ஸ் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோங்க. இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒரு தடவை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாதுங்க. ஃப்ரெஷ்ஷாக சட்னி அரைச்சா எந்த டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டு தாங்க இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெடிமேட் சட்னி மிக்ஸ் செய்யறதுக்கு 2 மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. தேங்காவை அடிப்பகுதியை நம்ம நெருப்பில் காட்டி வாட்டி எடுத்துக்கலாங்க. எதுக்காக இப்படி பண்ணுறோன்னா, நமக்கு வந்து தேங்காவில் இந்த அடிப்பகுதி அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறதுல நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம சட்னி செய்ய போகிறோம். அதுக்காக இதுமாதிரி வாட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இதுமாதிரி முழுசு முழுசாக கொஞ்சம் கிடைக்கும். சில்ல சில்லையாக எடுத்திங்கன்னா இதுமாதிரி ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு தேங்காய் கிடைச்சிருக்கு. இப்போ வந்து அந்த அடிப்பகுதியை வந்து நம்ம பீலர் வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பீலர் இல்லைன்னா கத்தியால் கூட நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தேங்காவை கழுவி எடுத்த பிறகு இது மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக வந்து தண்ணி இல்லாமல் நம்ம தொடச்சி எடுத்துக்கணும் தேங்காவை. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ண தேங்காவை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், பூ மாதிரி எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்ச தேங்காவை ஒரு கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு செய்யுங்க. எக்காரணத்து கொண்டு தேங்காய் வந்து கருகிடக்கூடாது, கலரும் மாறக்கூடாது. மிதமான தீயில வச்சுக்கிட்டு லேசாக வறுத்தா போதுங்க. இதுமாரி கைவிடாமல் வறுத்திங்கன்னா கலர் மாறாமல் நமக்கு தேங்காய் கிடைக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக வந்து நல்லா வதங்கிடுச்சு. கலரும் கொஞ்சம் கூட மாறல பாருங்கள். இப்போ நம்ம சேர்க்கும்போது கொஞ்சமாக லைட்டாக தண்ணி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வறுத்த பிறகு கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இது இப்போ நல்லா ஆற விட்டுறலாங்க. நல்லா காத்தோட்டமாக ஆற விட்டுருங்க. அடுத்தது அதே கடாயில் 1 கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துருக்கங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம். அடுத்து அதே கப்பால் 1 கப் அளவு வேர்க்கடலை எடுத்துருக்கங்க. இது எங்கள் ஊர் பக்கம் மலாட்டன்னு சொல்லுவாங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம். இப்போ பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் லேசாக 5 நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்கலாங்க. ஆல்ரெடி நமக்கு பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் நமக்கு வறுபட்டது தான். அதனால் அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதுங்க. நல்லா வறுபட்டுடுச்சுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுறலாங்க. அடுத்து அதே கடாயில் சட்னிக்கு தேவையான காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கங்க. ஒரு 12 மிளகாய் எடுத்துருக்கங்க. எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம வறுத்துக்கலாங்க.
நமக்கு லேசாக கலர் மாறினா போதுங்க, ரொம்ப கருகிடக்கூடாது. பாருங்கள், நல்லா கலர் மாறி வருது. காஞ்ச மிளகாய் நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ இது கூட சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துருக்கங்க. கோம்பு பகுதியில் நம்ம எடுத்துகிட்டு புளியை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுத்து இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை ஒரு கப் அளவு எடுத்துருக்கோங்க. வேர்க்கடலை ஒரு கப், பொட்டுக்கடலை ஒரு கப், தேங்காவும் ஒரு கப் அளவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கினா போதுங்க. ஆல்ரெடி நமக்கு காஞ்ச மிளகாவும் நல்லா வதங்கிடுச்சு. தேங்காவும் நம்ம வறுத்து வச்ச தேங்காய் தான். இப்போ அந்த ஹீட்லேயே நமக்கு புளியும் நல்லா வதங்கிடுங்க. பாருங்கள், 2 மினிட்ஸ் ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க. இதையும் இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், நம்ம வறுத்து வச்ச பொருள் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சுங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட குறை குறைன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ நம்ம அரைச்ச சட்னி பவுடரை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடலாங்க. கொஞ்சம் கூட சூடாக இருக்கக்கூடாது. நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடலாம். அடுத்து நம்ம சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு எடுத்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்க்காம அடுப்பில் நல்லா மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்கலாங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. உளுத்தம்பருப்பு நல்லா நிறம் மாறிக்கிட்டே வருது பாருங்கள். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு சட்னி பவுட்ரு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நமக்கு அந்த சூட்லேயே நமக்கு கருவேப்பிலெலாம் நல்லா சுருங்கி வருங்க. பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு தாளிப்பு. இப்போ நம்ம அரைச்ச சட்னி பவுடரில் தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பியில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. சட்னி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிங்கன்னா எந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கிடைக்குமோ அதே டேஸ்ட்டு தான் நமக்கு இந்த சட்னி கிடைக்குங்க. கொஞ்சம் கூட மாற்றமே இருக்காது. ரெடிமேட் மிக்ஸ் சட்னின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா சட்னி எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டு தாங்க இருக்கும். இந்த வீடியோ வந்து வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.